வணக்கம். Pudukkottai மாவட்டம் வடகாடு என்கின்ற கிராமத்தில் கோவில் திருவிழாவில் தெய்வங்களை வழிபடுகின்ற நேரத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் கோவிலுக்கு வந்திருப்பதை உணர்ந்து மற்ற ஆதிக்க சாதிகள் வேண்டுமென்றே இந்த மக்களை அடித்து விரட்டி இருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் அடி வாங்கிய பின்பும் கிராமத்திற்கு வந்த பிறகும் அவர்கள் அந்த ஊரை தேடி நூறுக்கும் மேற்பட்டோர் ஊரில் அனைவரையும் அடித்து உதைத்து வீடுகளை, குடிசை வீடுகளை கொளுத்தி தீக்கிரையாக்கியிருக்கிறார்கள். அவருடைய வீட்டில் இருக்கின்ற பொருட்களை சேதப்படுத்தி இருக்கிறார்கள். வீட்டில் இருந்த அனைத்து துணிமணிகள், குழந்தைகள் படித்திருக்கின்ற மாற்றுச் சான்றிதழ்கள் போன்ற அனைத்து பொருட்களும் எரிந்து நாசமாய் இருக்கின்றது. குறிப்பாக இவர்கள் நினைப்பது கல்வியிலும் இவர்கள் வளரக்கூடாது, பொருளாதார ரீதியாகவும் இவர்கள் வளரக்கூடாது என்கின்ற சாதி திமிரோடு, சாதி வெறியோடு தொடர்ந்து தமிழகத்திலே இந்த மக்களை கொடுமைப்படுத்துகின்ற ஒரு சூழல் எப்பவும் இல்லாத அளவிற்கு இந்த முறைதான் தொடர்ந்து, அதுவும் சாதியினுடைய உச்சக்கட்டத்திலே இருப்பது Pudukkottai மாவட்டம். இந்த Pudukkottai மாவட்டத்தை தீண்டாமை மாவட்டம் என்று கூட அறிவிக்கின்ற அளவிற்கு இன்றைக்கு தீண்டாமை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே தொடர்ந்து இந்த அரசு, அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அரசு வேடிக்கை பார்ப்பது நியாயமில்லை. தொடர்ந்து அந்த பகுதியிலே அரசியல்வாதிகள் தூண்டிவிட்டு தான் இது போன்ற கலவரங்கள் நடைபெறுவதாக சொல்லிக் கொள்கிறார்கள். ஆகவே முதல்வரும் அரசாங்கமும் இந்த விஷயத்தை பொறுத்தவரையில், Pudukkottai பொறுத்தவரையில் உற்று நோக்க வேண்டும், கவனிக்க வேண்டும், சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். கண்டிப்பாக இல்லை என்று சொன்னால் ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்ட மக்களும் அந்த பகுதிக்கு போகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும், அல்லது பெரிய அளவில் ஸ்தம்பிக்கின்ற அளவில் போராட்டங்கள் நடைபெறும். முன்கூட்டியே அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்கள் மீது தீண்டாமையின் வன்கொடுமையின் கீழ் அவர்களை வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும்.
தீக்கிரைப்பட்ட வீடுகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். சேதப்படுத்தியிருக்கின்ற பொருட்களுக்கும் நிவாரணம் வழங்க வேண்டும். அந்த பகுதியில் அமைதி திரும்ப வேண்டும். நிரந்தர பாதுகாப்பு, அதுக்கு ஒரு தீர்வு இந்த அரசு அளிக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் ஒரு பெரிய போராட்டத்தை கையில் எடுப்பதை தவிர வேறு இல்லை என்கின்ற ஒரு சூழ்நிலையை இந்த அரசு உருவாக்கக்கூடாது. தொடர்ந்து இந்த அரசு வந்ததிலிருந்து தான் தமிழகத்திலே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்கின்ற ஒரு சூழல் நிலவி கொண்டிருக்கின்றது. அதிலும் வன்கொடுமையும் இது போன்ற சாதி தீண்டாமையும் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் அதிகமாக நடைபெறுவதாக புள்ளி விவரங்கள் சொல்லுகின்றது. இது பெரியார் மண், இது சமூக நீதி அரசு சொல்லுகின்ற இந்த அரசு, ஆனால் இது போன்ற தீண்டத்தகாத செயல்கள் நடைபெறுவது வேடிக்கையாக இருக்கின்றது, நகைப்புக்குரியதாகவும் இருக்கின்றது. ஆகவே இனிமேலும் அரசு வேடிக்கை பார்த்திருந்தால் ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்ட மக்களும் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க மாட்டார்கள் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உடனடியாக அவர்களை அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்று புரட்சி பாரதம் இங்கே அறைகூவல் விடுகிறது.